இயேசு ராஜா உன் மாளிகையில் ராப்பகலாய் அமர்ந்திருப்பே, துதித்து மகிழ்ந்திருப்பே, துயரம் மறந்திருப்பே, உம்மை துதித்து மகிழ்ந்திருப்பே, துயரம் மறந்திருப்பே.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே பட்சமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் பெலனும் நம்பிக்கையும் உங்களோடு இருப்பதாக. சங்கீதம் 84ஆம் சங்கீதம் முதல் வசனத்திலே, சேனைகளின் கர்த்தாவே உமது வாசஸ்தலங்கள் எவ்வளவு இன்பமானவைகள் என்று வாசிக்கிறோம். நியூ இன்டர்நேஷனல் வெர்ஷன் என்ற ஆங்கில மொழிபெயர்ப்பிலே, How lovely is your dwelling place, Lord Almighty என்று கவனிக்கிறோம். இந்த சங்கீதம் ஆசரிப்பு கூடாரத்தின் சங்கீதம். This is a psalm on tabernacle. இதிலே கர்த்தருடைய வாசஸ்தலத்தை குறித்து முக்கியமாக விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கிறது. நான்கு காரியங்களை நாம் கவனிக்கிறோம். முதலாவதாக பிளேஸ் ஆஃப் டிலைட், இன்பமான வாசஸ்தலம். முதல் வசனத்திலே இதை நாம் கவனிக்கிறோம். ஆகவே கர்த்தருடைய எதிர்பார்ப்பு என்ன? Love the church always. இது இன்பமான வாசஸ்தலமாக இருப்பதினாலே திருச்சபையை நாம் நேசிக்க வேண்டும். இரண்டாவதாக பிளேஸ் ஆஃப் டிசையர், இது ஒரு வாஞ்சை தருகிற ஒரு வாசஸ்தலமாக இருக்கிறது. இரண்டாவது வசனத்திலே my soul யான்ஸ், வாஞ்சையாக இருக்கிறது, தவனமாக இருக்கிறது என்று அங்கே சங்கீதக்காரர் சொல்கிறார். அவர் கர்த்தருடைய ஸ்தலத்திலே இருக்க வேண்டும் என்று வாஞ்சையும் தவனமும் உடையவராக இருக்கிறார். மூன்றாவதாக பிளேஸ் ஆஃப் டிவோஷன், இது தியானத்துக்குரிய ஒரு இடமாக இருக்கிறது. வேதம் என்ன சொல்லுகிறது? மூன்றாம் வசனம் நான்காம் வசனத்திலே, Blessed are those who dwell in the house, கர்த்தருடைய வாசஸ்தலத்திலே வாசமாய் இருக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லுகிறது. ஏனென்றால் we receive profound joy and favor. கர்த்தருடைய சமூகத்திலே அளவில்லாத ஆழ்ந்த மகிழ்ச்சியை நாம் பெற்றுக்கொள்கிறோம், தயவை பெற்றுக்கொள்கிறோம். நான்காவதாக நாம் இறுதியாக கற்றுக்கொள்வது பிளேஸ் ஆஃப் டியூட்டி. கர்த்தருடைய சமூகத்திலே வரும்பொழுது அவரை நேசிக்க வேண்டும், அதே சமயத்திலே அவருக்கு சேவை செய்ய வேண்டும். சங்கீதக்காரர் என்ன சொல்கிறார்? 10ஆம் வசனத்திலே, ஆகாமிய கூடாரங்களிலே வாசம் செய்வதை நான் விரும்பவில்லை, மாறாக கர்த்தருடைய வாசற்படியிலே இருப்பதையே தெரிந்து கொள்வேன் என்று அவர் சொல்கிறார். வாசற்படியில் காத்திருப்பதையே தெரிந்து கொள்வேன். சங்கீதக்காரருடைய தாழ்மை இங்கே நாம் அறிந்து கொள்கிறோம். His humility and his willingness to serve the Lord of Lords. தேவனாகிய கர்த்தரை அவர் கர்த்தருக்கு சேவை செய்ய வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அவருடைய சமூகத்திலே மனத்தாழ்மையாய் இருக்கிறார். ஆர்சி ஸ்ப்ரல் என்பவர் 1939ஆம் ஆண்டிலிருந்து 2017ஆம் ஆண்டு வரை வாழ்ந்தவர். அவர் ஒரு சீர்திருத்த இறையியலார், ரிஃபார்ம்டு தியாலஜியன், கிறிஸ்டியன் அப்பாலஜிஸ்ட், பிரெஸ்பிட்டேரியன் திருச்சபையிலே அவர் போதகராக இருந்தார். Founder and chairman of Ligonier Ministries. அவருடைய செய்திகளை எல்லாம் த ரெனியூவிங் your mind என்ற ரேடியோ நிகழ்ச்சியிலே உலகமெங்கும் கேட்கலாம். அவர் என்ன சொல்கிறார்? The Christian life is to live all of your life in the presence of God. கிறிஸ்தவ வாழ்வு என்பது எல்லா வாழ்நாள் முழுவதையும் தேவ முன்னிலையில் வைத்துக் கொள்வதே. ஒருவேளை இந்த நாளிலே கர்த்தருடைய பிள்ளையாக நீங்கள் இருந்தால் தீர்மானியுங்கள், என் வாழ்நாள் முழுவதும் கர்த்தருடைய சமூகத்திலே என்னை வைத்துக் கொள்வேன் என்று. கர்த்தர் அந்த கிருபையை தருவாராக. எங்கள் பரம தகப்பனே, உம்முடைய வாசஸ்தலம் இன்பமானது. உம்முடைய வாசஸ்தலம் எங்களுக்கு வாஞ்சையை தருவது. அந்த வாசஸ்தலத்திலே எங்களுக்கு தியானங்கள் கிடைக்கின்றன. அந்த வாசஸ்தலத்திலே சேவை செய்ய முந்திக் கொள்கிறோம். ஆண்டவரே, எல்லா நிலையிலும் கிறிஸ்தவ வாழ்க்கையிலே நாங்கள் எல்லா வாழ்க்கையின் நுணுக்கங்கள் எல்லாவற்றையும் உம்மிலேயே வைத்துக்கொள்ள, உம்மிலேயே நாங்கள் வாழ்ந்து முடிக்க அருள் செய்யும். கிறிஸ்து இயேசு மூலமே வேண்டுகிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.